ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழி அலை படிக்குதடி. நீல விழிகள் மயங்க மயங்க கதை படிக்குதடி, உன் நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா. ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை படிக்குதடி. நீல விழிகள் மயங்க மயங்க கதை படிக்குதடி, புதிய நினைவில் வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க.
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க.
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்க. உள்ளம் தடுமாறி நான் உன்னை நினைக்க, இன்பம் இதழ் தேடி நான் என்ன சேர. என்னது என்னது இந்த கிடந்தது துள்ளுது துள்ளுது துள்ளுதடி. ஓ, முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழி அலை படிக்குதடி. நீல விழிகள் மயங்க மயங்க கதை படிக்குதடி, புதிய நினைவில் வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயோ.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயோ பூமுகம் மலரே. கண்ணுளம் கருதாமல் கருணை வாழி வாழ்கே, கிளறும் இதழ் தேடி நான் என்ன சேர. அக்கமும் நக்கமும் என்னிடம் வந்தது, ஆசை முத்தமும் உன்னிடம். ஓ,
பொழுது நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி.
நீல விழிகள் மயங்க மயங்க கதை படிக்குதடி, புது நினைவில் வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டுமா?
அம்மா வணக்கம்.
உனக்கு எல்லாத்துக்கும் உண்டாகட்டுமா?
எங்கம்மா உண்டாகுது? நானும் ஊரு ஊரா போறேன், உண்டாகவும் மாட்டேங்குது, குண்டாகவும் மாட்டேங்குது.
இந்த போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம்லாம் இருந்தீங்க, அப்படி இருந்தாக்கா நீ சரிப்பட மாட்டேன். இப்ப இருக்கிறது மாதிரியே இரு உண்டாகும்.
ஏம்மா போன வருஷம் அதுக்கு போன வருஷம் நல்லா தான் இருந்தேன்.
ஆமா. ஆஹா, அந்த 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 மாதிரி ஒரு நினைவே வச்சுக்கிறாத, மனசுல வச்சுக்கிறாத.
அந்த இடத்துல மறந்து ரொம்ப நாள் ஆச்சு.
நீ அதை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். ஆமா ஆமா.
அந்த இடத்துக்கு நான் போறதில்லை இப்போ.
ஒரு விஷயம் தெரியுமா?
ஆனா இப்பதான் ரொம்ப கட்டாயப்படுத்துறாங்க.
அண்டி நேத்து கூட இப்படி இல்லடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கூடாம கூடி இருக்கிறோம்.
ஏமா? ஆமா.
ஆமா, அதனால இந்த இடத்த பார்த்த உடனே போகவே மனசு இல்லை. ஒரு விஷயம் கேட்க சொல்லவா?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
சொல்லவா? விஷயம் கேட்கவா? உங்க ரெண்டு பேர்த்தையும் யாராவது வந்தாங்களா?
ஐயோ, இதைத்தான் கேட்கிறீங்களா? என்கிட்ட ஏகப்பட்ட பேர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. டிரைவர் தான் வந்துட்டு போறாரு.
ஆ,
அம்மா, இடத்துக்கு வந்த உடனே அப்பா தானே, உங்க அப்பா தானே?
ஏன் நான் அதை கேட்கல. இந்த இடத்துக்கு அப்பாத்த வந்தாரா?
ஆத்தாடி என்ன போர்டு போட்டாரு தெரியுமா?
ஏன் ஏன் அப்பாவை சொன்னோன்னு உன் மூஞ்சி ஒரு மாதிரியா போகுது?
அதே அப்பா சங்கீத கோவலன்மா. ஆமா ஆமா.
சரி இருக்கட்டும். ஆமா, இப்ப என்னன்னா அப்பா வந்து என்னோட சில விஷயங்கள்லாம் நிறைய பேசியிருக்காரு. அதனால அந்த இடத்துல அங்க வந்து நமக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காராம்.
என்ன சார்?
தயார் பண்ணல, தயார் பண்ணிக்கிட்டு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காராம்.
தாயாரால பண்ண முடியாது.
ஏன் ஏ அவர் தயார் பண்ண மாதிரி நம்மள பிறந்திருக்கிறா.
அவரெல்லாம் இப்பெல்லாம் போய் எழுப்புறது இல்லை. 500 ரூபா காசு கொடுத்து போயிருக்காரு, ஒண்ணு 1000 பேசாம திரும்பி வந்துட்டாரு. ஆமா, எங்கிட்ட சொல்லல, எல்லாம் தெரியும்.
அதனால அப்பா நம்மள சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஏற்பாடு செய்வதற்கு வர்றாரு பாரு.
சரி.
அம்மா வள்ளி, இதாம்மா பரன்.
அடேங்கப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
இதில் மேலே ஏறி அமர்ந்து காவல் புரிய வேண்டும். கையில் கவனம் வைத்து அதில் சிறிய கல்களை வைத்து பறவைகள் கல்லால் அடிக்காமல் சொல்லால ஆலோலம் சோ சோ என்று ஆடி பாடி விரட்ட வேண்டும்.
ஓ ஆகட்டும்.
வானம்பாடி பறவைகளை காணம் பறவை விரட்ட வேண்டும். இந்தம்மா கவன்.
வானப்படி பறவைகளை காணத்தால விரட்டணும்.
ஆமா,
கேட்டுக்கிட்டீங்களா? எல்லாம் கேட்டுக்கிட்டீங்களா?
எதுக்கு பயப்பட வேண்டாம் வள்ளி. அப்பா என்று அழைத்தால் தப்பாமல் வருகிறேன்.
பயப்பட்டு இருந்தா இந்த கலை பாக்ஸுக்கு முன்னால நாங்க இருந்து இவ்வளவு வேலையை பார்க்க முடியுமா?
அதம்மா பயப்பட வேண்டாம்.
பயப்படல, இதுவரையிலும் பயப்படல, இனிமேலும் பயப்பட மாட்டேன்.
அப்பா ஆபத்தா இருந்தால் அப்பா என்று அழைத்தால் தப்பாமல் வருகிறேன்.
சரிப்பா சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ஏய், விஷயத்தை கேட்டியா?
ஏமா இவர்தான் அப்பாவா?
அப்பா ஏன் இதானே நம்ம அப்பா? ஆமா.
உங்க அப்பா.
என்னமோ நான் தூங்கிட்டேன்.
ஏய்,
யாரு வரும்போது நம்ம முடிச்சிருக்க போறோம்.
இந்தாடி, அவர் சொன்னதை கேட்டியா?
என்ன?
கல்ல குண்டி அடிக்காத, சொல்ல குண்டி அடிக்க.
ஆமா, கல்ல கொண்டு அடிச்சா வீங்கிரும்படி ரத்தம் வந்துரு.
அதாவது
அதுல இது மேல போய் யார் சொல்றாரு? கே ராமதாஸ்.
ஏய் பரன் மேல ஏறி நீ காவல பாருமா அப்படின்னாரு.
அப்படியா?
ஆமா ஆமா,
இந்த பழம் மேல ஏறினா பூரா ஒடிஞ்சு போயிருமா?
பரன் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. உன் கண்ணுக்கு தெரியாத தெரியலையா?
ஆமாமா அம்மா, அங்க வருமா பரனு.
அங்க ரெண்டு
அம்மம்மா இங்க வருமா, அங்க பச்சை கிளி. அடே அப்பா அம்மா, அமராவதி டேம் 6 கிராம ஓடுது பாத்தீங்களா?
அங்கேயும் பச்சை கிளிதான்.
பாத்தீங்களா?
எப்படி இருக்கு தெரியுமா இடத்த பத்தியா?
ஆமாமா.
பெருமையான இடத்துக்கு வந்திருக்கிறோம், சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
அருமையா இருக்கு. ஆமாமா.
எப்படி தெரியுமா இருக்கு? ஏய், எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப பண்ணுது.
அம்மா அம்மா,
எனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்குல்ல? அதுதானே. இல்ல இல்ல.
அம்மா அம்மா, உங்களுக்கு இருக்கிற மரம் இவளுக்கு இருக்குது. ஆனா இவளுக்கு மாத்திரம் இருக்க மரம் எனக்கு மட்டும் இருந்துருந்துச்சுன்னா தாந்திரமல்ல ஒரு 40 பேர்த்தாய் விலைக்கு வாங்கியிருப்பேன்.
ம்
ஏய், நாங்க நல்ல வேலைக்கு அப்புறம் ஓங்கி விட்டேன்னு வச்சுக்க.
என்னது?
நீ மார்க்கெட் பிடிச்சிருப்பண்டி.
என்னமோ நீ அப்படி சொல்றத பார்த்தா எங்களுக்கெல்லாம் இருந்து நாங்க அப்படி செஞ்சது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஐயோ, நீங்க அப்படி செய்யறவங்க இல்ல, நான் செஞ்சிருப்பேன்.
உன் முகரைக்கெல்லாம் அது வராது.
அதனாலதான் நானும் வர வச்சு வர வச்சு பாக்குறேன், போனா கழட்டி வச்சுற மாதிரி இருக்குது.
ஆமா, இப்ப என்ன தெரியுமா, நம்ம காட்டுக்கு போவோமா? நம்ம போய் அப்பா சொல்லியிருக்காரு, வானம்படி பறவைகளை களத்துல விட சொல்லி.
ஆமாமா.
பறவை விரட்டுவோமா? இல்ல பறவை விரட்டிடுவோமா?
பறவை வரட்டு மேல பாவாடை வரட்டுமா?
ஏய், என்னடி பாவாடை?
ஏன்டி பாவனை அவுக்கத்திலே இருக்கிற?
இல்லம்மா, கொஞ்ச நேரம் அப்படியே ஆடி பாடி சந்தோஷமா விளையாண்டுட்டு அப்புறம் பறவை வரலாமே.
இடத்தை பார்த்த உடனே மழையும் மழை சார்ந்த அருவிகளை பார்க்கும் பொழுது அங்க பாரு, அங்கே கொடுக்குற மலரை பாரு, மனசு வருமா?
ஆமாம்மா, இடத்த பார்த்தோன்னா விட்டு போற மனசு வருமா?
ஏ இங்கிருந்து போறோம், 3 பேரு கட்டியிருக்க துணியெல்லாம் அவுக்குறோம் அவுக்குறோம்.
அதைத்தான் சொல்ல வந்தேன், அதைத்தாம்மா சொல்ல வந்தேன். முதல்ல நீங்க அவருங்க, இவளு அவங்கிட்டு, கடைசியா நான் அவுக்குறேன். நம்ம 3 பேர் சேர்ந்து எல்லாம் துணியெல்லாம் அவுத்து வச்சுட்டு அம்மனத்தோட குளிக்கணும்.
ஏய், பொம்பளையா நீ?
ஏய்
இது எல்லாமே இந்த பச்சையப்ப இவங்க எல்லாம் வந்து பார்க்கணும். பச்சையப்படே தெரியும்டா, நீங்க அங்க நாடகம் இங்க வந்தேன்னு சொன்னா
உன்னோட பயல நாங்கள் அனுப்ப மாட்டோம்டா.
யாரு
அனுப்ப மாட்டோம். நீ கெடுத்து புடுவே பயல.
நீங்க? அம்மா அவனா இன்னும் கிளம்ப இருக்கேன். அவன் 4 பொம்பளை கெடுத்து விட்டேன் ஊர்ல, தெரியுமா?
அட பாவி,
அதனாலே பள்ளிக்கூடம் போகாம இப்படியே கூடவே வந்துடுறேன்.
அவ வந்து என்ன சங்கீதத்துல வந்து ஒண்டிட்டான்.
ஆமா,
ஆமா, அந்த சங்கீத கலையோட அவ வந்து ஆமா அது இருக்கணும்.
கலைவாணி அருள் அவனை வந்து படிக்க விட மாட்டேங்குது.
போமா. அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும், பூவாடை கொண்ட மேனி தண்ணில் ஆசை வெள்ளம் ஓடும், மேலாடை பூவாடை நெஞ்சை மெல்ல மூடும், கைதேடி கைதேடி கண்ணும் கொஞ்சம் வாடும். அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும், பூவாடை கொண்ட மேனி தண்ணில் ஆசை வெள்ளம் ஓடும், ஆசை வெள்ளோடும். யாரோ வந்து நேரில் என்னை மெல்ல மெல்ல கொஞ்சம் சுகமே, தேரில் வந்து தேனும் தந்து அள்ளி அள்ளி கொள்ளும் உள்ளமே. யாரோ வந்து நேரே என் மெல்ல மெல்ல கொஞ்சம் சுகமே, நீரில் வந்து தேனோ தங்க அள்ளி அள்ளி துள்ளும் உள்ளமே. தள்ளாடி தள்ளாடி செல்லும் வண்டி தேடி சொல்லாமல் கொள்ளாமல் துள்ளும் வண்ணம் போனே. தள்ளாடி தள்ளாடி செல்லும் வண்டி தேடி சொல்லாமல் கொள்ளாமல் துள்ளும் வண்ணம் போனே. அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடி தொட்டு பாடும் பூவாடி கொண்டே மேனிதன் ஆசை வெல்ல ஓடும், ஆசை வெல்ல ஓடும்.
ஓடும்.
ஏனோ வந்து ஏனோ என்னை கொஞ்சம் சொல்லும் வண்ணமே, தானே வந்து தானே என் தள்ளி தள்ளி செல்லும் அன்னமே. ஏனோ வந்து ஏனோ என்னை கொஞ்சம் சொல்லும் வண்ணமே, தானே வந்து தானே என் தள்ளி தள்ளி செல்லும் அன்னமே. கண்ணாலே என்னாலும் இல்லை இந்த எண்ணம், அச்சாரம் தந்தால் அங்கம் எல்லாம் இன்னும். கண்ணாலே என்னாலும் இல்லை இந்த எண்ணம், அச்சாரம் தந்தால் அங்கம் எல்லாம் இன்னும். அம்மம்மா காற்று வந்து ஆடி தொட்டு பாடும் பூவாடி கொண்ட மேனிதன் ஆசை வெள்ளம் ஓடும், அதான பூவாடு நெஞ்சை மெல்ல மூடும்.
ஆசை வெள்ளம்.
கைதேடி கைதேடி கண்டு கொஞ்சம் வாடும். அம்மம்மா காற்று வந்து ஆடி தொட்டு பாடும் பூவாடி கொண்ட மேனிதனின் ஆசை வெள்ளம் ஓடும், ஆசை வெள்ளம் ஓடும்.
மா, ஆசை வெள்ளம் பாருங்க எப்படி அலை பிரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது.
எப்படி தெரியுமா? நேத்து கூட இப்படி இல்லடி.
ஏமா அப்படியா?
நேத்து கூட இப்படி இல்லை.
நேத்து கோடி இப்படி எல்லாம் nadakame இல்லை, வீட்டுல படுத்ததே அப்புறம் எப்படி இருக்கு?
நொண்டக்குள்ள நொண்டக்குள்ள வாங்கிட்டு 200 ரூபாய் வாங்கிட்டு கொடுக்காம கொண்டு போயிட்டான்.
அப்புறம் என்ன?
ஏம்மா நம்ம பச்சையப்பா அப்படி இல்லை, வாங்குற காசை நமக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்து தான் போவான்.
ஆமா, அவன் கொடுத்துருவான் கொடுத்துருவான்.
ஆமா, எப்படி தெரியுமா? அடே அப்பா, இந்த பச்சையப்ப காவக சீக்கிரம் பொழுதே ஒழியக்கூடாதுன்னு ஒரு ஆசை இருக்குடி. எப்படி தெரியுமா? இந்த உள்ளம் அப்படியே துள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு.
அப்படியா?
பச்சையப்பா பார்த்த உடனே உள்ள கொள்ளை கொள்ளுதுடி.
எனக்கு அப்படித்தாம்மா, அவனை பார்த்த உடனே அப்படியே லவக்கு லவக்குன்னு எப்ப நான் செய்வேன்?
என்னது?
வாசிப்பேன் மிருதங்கத்தை.
நல்லாவே செய்வான். நல்லாவே இருக்கு, சரியா செய்யறான்.
பாத்தீங்களா?
என்னடி?
நான் அவன் செஞ்சத
ஆமா, இப்ப பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
வாசிக்கிறத.
சரியா செய்யறானே. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே. ஆஹா ஓ ஆஹா ஓ. பள்ளத்தின் மேலே வெள்ளிமலை போலே துள்ளிவிட வெள்ளத்தாலே தோன்றும் குளிர் போலே. பள்ளத்தின் மேலே வெள்ளிமலை போலே துள்ளிவிட வெள்ளத்தாலே தோன்றும் குளிர் போலே. காஞ்சி தண்ணிலே இன்ப ஆட்சியும் மண்ணிலே, காஞ்சி தண்ணிலே இன்ப ஆட்சியும் மண்ணிலே என் காதல் கொண்டாடுதே. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடவே. ஆஹா ஓ முக்கனியின் சாரும் சர்க்கரையின் பாவும் கற்ப சுவை போல சேரும் பாலும் சுவையாகும். முக்கனியின் சாரும் சர்க்கரையின் பாவும் கற்ப சுவை போல சேரும் பாலும் சுவையாகும். காஞ்சி தண்ணிலே இயற்கையாட்சியும் மண்ணிலே, காஞ்சி தண்ணிலே இயற்கையாட்சியும் மண்ணிலே என் கண்கள் கொண்டாடுதே. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடவே. ஆஹா ஓ ஆஹா.
டேங்கப்பா.
அடே அப்பா, அப்படி மூணு பேரும் சேர்ந்து விளையாடுவோமா?
அம்மா, நம்ம இப்ப ஆடி விளையாண்டுட்டு இருக்கிறதுல பறவைக்கு பூரா அங்க அங்க வந்து நிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆயா நிற்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
எல்லா பறவையும் விரட்டணும், ஆனால் விரட்டப்படாது. ஆமா ஆமா.
எப்படி வர?
ஆ ஆ
இருக்கிறது 4 பறவை, அதையும் வரணும்னா நம்ம பாக்குறதுக்கெல்லாம்
நமக்கு ஒரு ஆள் இருந்தா போதும், தெரியுதா?
நமக்கு ஆள் இருந்தா அம்மா கும்மி அடிக்கலாமா?
என்ன விளையாட்டு விளையாடுவோம்? கும்மியா?
ஆமா.
உனக்கு தெரியுமா?
நான் அடிக்காத கும்மி அம்மா.
ஆ
அம்மா வட்ட கும்மி, நெட்டு கும்மி, வளைஞ்ச சித்து கும்மி, எல்லா கும்மியும் அடிப்பேன். எங்க ஊர்ல வந்துமா திருவிழா வைப்பாங்க.
ஆ
காளியம்மனுக்கும் மாரியம்மனுக்கெல்லாம் கரகம் ஜோடிக்க போவாங்க.
ஆ
கரகம் ஜோடிச்சு வரும்போது என்ன தான் முன்னாடி விடுவாங்க.
எதுக்கு
அப்படியே தூக்கி பிடிச்சி அடிச்சா சும்மா சட சடன்னு ஒரு ஊரே வாயி.
தூக்கி பிடிச்சி அடிப்பாங்க கும்மி?
இல்லம்மா, அப்படி வளைஞ்சு வச்சு அடிச்சா வேர்த்து ஒழுகு.
ஆ அதான் சொல்றியா?
அதை விட வீட்டுல இருக்கும்போது அடிச்சுன்னா வச்சுக்க, அடுப்பாங்குடி ஊர் நனைஞ்சு போயிடும்.
ஆ ஏன்டி அடுப்புல போய் அடிக்கிற?
ஓலை மட்டும் அடிச்சா சட சடன்னு சத்தம் கேட்குதுமா.
அதான்.
மணல் கும்பிட்டு அடிச்சா நொற நொறையா வருதுமா, வருதுடா.
ஆ ஏன் அதான் நீ பாப்பியா?
ஏன் அம்மா அப்புறம் என்ன, நான் பார்க்காத கும்மியா அம்மா?
ஆ அது சரி.
சரியா ஏம்மா, நம்ம நின்றுக்கிட்டே அடிக்கலாமா உட்காந்து அடிக்கலாமா? ஏம்மா நின்றுக்கிட்டே அடிக்கலாமா உட்காந்து அடிக்கலாமா?
ஆ நின்றுக்கிட்டு அடிச்சா என்ன, உட்காந்து அடிச்சா என்ன?
நின்றுக்கிட்டே அடிச்சா ஆள் வந்தா ஓடி போயிடலாம்.
சரி,
உட்காந்து அடிச்சோம்னா ஆள் வந்தா சிக்கிக்குவோம்.
நீ எத்தனை இடத்துல அப்படி சிக்கின?
நான் ஏகப்பட்ட பக்கம் சிக்கல் என்ன இன்னும் சிக்காம இருக்கேன்.
அதைத்தானே நீ எல்லாம் சொல்றதெல்லாம் எங்களுக்கெல்லாம் அது தெரியாதுப்பா.
சரி அப்ப அடிங்க.
ஆமா ஆமா. இப்போ கும்மி அடிப்போமா?
நம்ம உள்ள போய் நம்ம
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த வண்டிரண்டு பறக்குதடி தன்னாலே. தன்னால தானா உன்னை பார்க்கிறேனா, தன்னால தானா உன்னை மணக்கிறேனா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த வண்டிரண்டு பறக்குதடி முன்னாலே. தானா ஒரு கணக்கு தானா ஒரு கணக்கு. பள்ளி பள்ளி மான்கள் எல்லாம் துள்ளு தேடி மலையிலே, அங்கே விளைஞ்சு வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. பள்ளி பள்ளி மான்கள் எல்லாம் துள்ளு தேடி மலையிலே, அங்கே விளைஞ்சு வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பருவம் தேன் இருக்குது தேன் இருக்குது பால் மணக்குது பழம் கருவ இடத்திலே தேன் இருக்குது, கலை இருக்குது, தேடி வந்த குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. மயில் இருக்குது, கோயில் இருக்குது, வள்ளி மலை இடத்திலே அங்கே வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சகிரி முகத்திலே. மயில் இருக்குது, கோயில் இருக்குது, வள்ளி மலை இடத்திலே அங்கே வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சகிரி முகத்திலே. மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை இடத்திலே அங்கே வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சகிரி முகத்திலே. முத்தமான பவளமான மின்னுதடி கழுத்திலே மூன்று கால திறமை இருக்குது, மானசிலே. முத்தமான பவளமான மின்னுதடி கழுத்திலே மூன்று கால உள்ள சொல் திறமை இருக்குது மனசிலே. ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
ஆலோலம்
டேங்க அப்பா அம்மா, ஒரு பறவை ஒண்ணுக்கு போக மாட்டேங்குது.
அச்சோ அடியே அதானே அன்னங்களா பட்சிகளா அழகான தாராக்களா, அன்னங்களா பட்சிகளா அழகான தாராக்களா, சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு குருவிகளா இளைய கொய்யா மாரிகளா. ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ சோ. அம்மா,
பறவைகள்லாம் ஒண்ணு கூட போகல, எல்லாம் ஞான பறவைகள் போகாது.
இது காரணம் ஒன்றே ஒன்றுதான். ஆமாம்மா. ம், உங்க அப்பா அழைச்சதுன்னு சொன்ன நீங்க என்ன பண்ணீங்க?
அதனால அடியே என்ன காரணம்? பூஜையில இருந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
பூஜை பண்றதை விட்டுட்டு ஒடியாந்துட்டீங்க. அப்பா கூப்பிடவும்.
ஓ, பூஜை செய்து அதை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா, வரக்கூடாது.
அப்படி வரக்கூடாதா? சரி, கந்தன் குறை இருக்கக்கூடாது.
எந்த குறை இருந்தாலும் ஆமா, அதனால நீங்க அந்த ஆறுமுகனை நினைச்சு நீங்க வேண்டுங்க.
ம், பூஜையை தொடங்குறேன்.
நாங்க
ஆளுக்கு ஒரு பக்கம் காவல் பாருங்க.
ஆகட்டுமா?
இடம் புனிதமான இடம்.
இதா
யாராவது முற்றிருந்த முனிவர் வந்தா அவரை வணங்க வேண்டும்.
வந்தால் கண்டிப்பா ஆகட்டுமா?
பிறகு என்னை அழைக்க வேண்டும். முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகையா, உன்னையே நினைத்து உன் நாமத்தை தொழுது உன் பொழுது உன்னுடையவே நான் நினைக்க வேண்டும் முருகா. தோகமயில்கள் நாட்டியம் ஆடுது வேலன் மலையினிலே, அந்த சுந்தர தமிழும் நெஞ்சினில் ஆடுது விராலி மலையினிலே, ஐயா விராலி மலையினிலே. தோகமயில்கள் நாட்டியம் ஆடுது வேலன் மலையினிலே, அந்த சுந்தர தமிழும் நெஞ்சினில் ஆடுது விராலி மலையினிலே, ஐயா விராலி மலையினிலே. தோகமயில்கள் நாட்டியமானது வேலன் மலையினிலே. காவிரி பாயும் சோழ வயலும் கந்தன் அலங்காரம், காவிரி பாயும் சோழ வயலும் கந்தன் அலங்காரம். அந்த கந்தனின் கண்களில் பூமியை பார்த்தால் கன்னி தமிழ் பேசும், அந்த கந்தனின் கண்களில் பூமியை பார்த்தால் கன்னி தமிழ் பேசும், ஐயா கன்னி தமிழ் பேசும். போக மயில்கள் நாட்டியமானது வேலன் மலையினிலே, அந்த சுந்தர தமிழும் நெஞ்ச நிலாடு ராணி மலையினிலே, ஐயா ராணி மலையினிலே. எத்தனை கோவில்கள் எத்தனை பெயர்கள் எங்கள் முருகனுக்கே. எத்தனை கோவில்கள் எத்தனை பெயர்கள் எங்கள் முருகனுக்கே. அந்த சித்த அருணகிரி நித்தம் திருப்புகழே செல்வ குமரனுக்கே, எங்கள் செந்தில் முருகனுக்கே. அந்த சித்திர அருணகிரி நித்தம் திருப்புகழே செல்வ குமரனுக்கே, எங்கள் செந்தில் முருகனுக்கே. மயில்கள் நாட்டியமானது வேலன் மலையினிலே, அந்த சுந்தர தமிழும் நெஞ்சு நிலாடு ராணி மலையினிலே, ஐயா ராணி மலையினிலே. மயில்கள் நாட்டியமாடு வேலன் மலையினிலே.